வணக்கம். எம்ஜிஆரின் பயணம், அத்தியாயம் ஒன்று. இருவரில் ஒருவர். எம்ஜிஆருடன் அதிக படங்களில் இருபத்தாறு படங்களில் கதாநாயகியாக நடித்தவரான சரோஜாதேவி அவருடன் பழகிய நினைவுகளில் சிலவற்றை சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இதற்காக அவரை பெங்களூர் சென்று சந்தித்து பேசினேன். கச்சதேவயானை என்ற கன்னட படத்தின் கதாநாயகி நான். அந்த படப்பிடிப்பு விஜயா ஸ்டுடியோவில் நடந்தது. டி ஆர் ராஜகுமாரி நடித்த கச்சதேவயானை தமிழ் படத்தை இயக்கிய கே சுப்பிரமணியமே கன்னட படத்திற்கும் இயக்குனர், தயாரிப்பாளர். படப்பிடிப்பின் போது ஒரு நாள் சுப்பிரமணியத்தை பார்க்க வந்திருந்தார் எம்ஜிஆர். அவரிடம் சுப்பிரமணியம் என்னை அறிமுகம் செய்து வைத்தார். பளிச்சென்று வெண்ணிற ஆடையில் சிவந்த நிறத்தில் எம்ஜிஆரின் தோற்றம் முதல் பார்வையிலேயே என்னை கவர்ந்து விட்டது. அப்போது திருடாதே படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக யாரை நடிக்கச் செய்வது என்று கதாநாயகியை தேடிக்கொண்டிருந்தார்கள். என்னை பார்த்துவிட்டு சென்ற எம்ஜிஆர் திருடாதே படத்தில் என்னை கதாநாயகியாக போடும்படி சிபாரிசு செய்திருக்கிறார். அதற்காக என்னை வரவழைத்து மேக்கப் டெஸ்ட், ஸ்கிரீன் டெஸ்ட் எடுத்தார்கள். அதோடு சரி, அதற்கு பிறகு எந்த பதிலும் இல்லை. எம்ஜிஆருக்கு அது மிகுந்த தர்ம சங்கடத்தை உண்டாக்கிவிடவே எனக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று கருதியவர் நாடோடி மன்னன் படத்தில் எனக்காக ஒரு கேரக்டர் உருவாக்கி என் சம்பந்தப்பட்ட பகுதிகள் முழுவதையும் கலரில் படமாக்கினார். நாடோடி மன்னன் படப்பிடிப்பில் ஒரு நாள் மலைப்பாம்பு ஒன்று என் மீது ஊர்ந்து செல்வது போல படமாக்க வேண்டும். ஆனால் பாம்பு என் மீது ஊர்ந்து செல்வதற்கு பதிலாக உடலில் சுற்றி கொண்டு இருக்க ஆரம்பித்தது. அவ்வளவுதான், எலும்புகள் நொறுங்கி இன்றோடு நாம் தொலைந்தோம் என்று எண்ணுகையிலேயே மயக்கமாகிவிட்டேன். எம்ஜிஆரும் பாம்பு பயிற்சியாளர்களும் என்னை பாம்பிடமிருந்து விடுவித்தார்கள். எம்ஜிஆர் என்னை தன் மடியில் போட்டுக்கொண்டு ஆசுவாசப்படுத்தி சோடா நீரை தெளித்து மயக்கத்தை தெளிவித்தார். இந்த சம்பவத்திற்கு பின் பாம்புகள் மட்டுமின்றி அதுபோல வழவழப்பான தோற்றம் கொண்ட மீன்களை கண்டாலும் எனக்கு பயம், அருவருப்பு. பக்குவமாக சமைக்கப்பட்டாலொழிய மீனை கூட தொடமாட்டேன். திருடாதே படப்பிடிப்பில் எம்ஜிஆர் இருக்கும் அறையில் நான் ஜாலியாக குதித்தபடியே சுற்றி வர வேண்டும். கீழே கண்ணாடி சிதறி இருக்கும். டேக்கின் போது நான் அவை என் காலில் குத்துவது போல நடிக்க வேண்டும். ஆனால் ஒத்திகையிலேயே கண்ணாடி துண்டு ஒன்று என் காலில் குத்திவிட்டது. அதை வெளியே சொன்னால் படப்பிடிப்பு பாதிக்குமே என்று மறைத்து விட்டேன். டேக்கில் நான் குதித்து வரும்போது கண்ணாடி குத்திய இடத்தில் இருந்து ரத்தம் ஒழுக ஆரம்பித்தது. அதை எம்ஜிஆர் கவனித்து விட்டார். உடனே படப்பிடிப்பை நிறுத்தியவர் அங்கிருந்த கட்டிலில் என்னை உட்காரச் செய்து ரத்தம் ஒழுகும் என் காலை தன் மடி மீது வைத்துக்கொண்டு தன்னிடமிருந்த கைக்குட்டையை நனைத்து ரத்தத்தை துடைத்து முதலுதவி சிகிச்சை செய்தார். ஏமா, கண்ணாடி குத்திடுச்சுன்னு தெரிஞ்சும் ஏன் சொல்லல? காயம் பெருசா இருந்திருந்தா விபரீதமாகி இருக்குமே என்று அன்புடன் கடிந்து கொண்டார். என் காலுக்கு மருந்து போட்ட பின் ஓய்வெடுத்து கொள்ளும்படி சொல்லிவிட்டார்.
அச்சமயத்தில் நான் மிக சாதாரண நடிகை. எம்ஜிஆரோ அன்றைக்கு நட்சத்திர அந்தஸ்தில் முதலிடத்தில் இருந்தவர். அன்றைக்கு அவர் காட்டிய பரிவு என்னை நெகிழச் செய்துவிட்டது. என் ஆயுள் காலம் முழுவதும் மனதில் வைத்து போற்றுகின்ற இரு ஆண்கள் மறைந்த எம்ஜிஆர் அவர்களும் மறைந்த என் கணவர் ஹர்ஷாவும் தான். எனக்கும் எம்ஜிஆருக்கும் பல வகைகளில் ஒற்றுமை உண்டு. எனக்கு காஃபி டீ எதுவும் பிடிக்காது. எம்ஜிஆருக்கும் அப்படித்தான். எம்ஜிஆருக்கு ராசியான எண் ஏழு, எனக்கும் ராசியான எண் ஏழு தான். எங்களது கார் எண்கள் கூட ஏழில்தான் வரும். எனது நட்பு எம்ஜிஆரிடம் மட்டுமின்றி அவரது குடும்பத்திலும் இருந்தது. எம்ஜிஆர் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு ராயப்பேட்டை வீட்டில் சிகிச்சையில் இருந்தபோது அவரை பார்க்க போயிருந்தேன். கட்டிலில் எம்ஜிஆர் நடுவாக படுத்திருக்க ஒருபுறம் ஜானகி அம்மாளும் மறுபுறம் சதானந்தவதியும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்படி ஒரு ஒற்றுமையான சூழ்நிலையை வேறு எங்காவது காண முடியுமா? தன் குடும்பத்தின் மீது எம்ஜிஆர் வைத்திருந்த பாசம் அப்படிப்பட்டது. சதானந்தவதி இறந்த பன்னெண்டாவது நாளில் எம்ஜிஆர் தாய் சொல்லை தட்டாதே படப்பிடிப்புக்கு வந்துவிட்டார். காரியங்களெல்லாம் முடிவதற்குள் வந்துவிட்டீர்களே ஏன் என்று கேட்டதற்கு, சதானந்தவதியின் நினைவு என்னை மிகவும் வாட்டுகிறது. வீட்டில் எந்த இடத்தில் இருந்தாலும் அவளது நினைவுதான். அந்த நினைவுகளிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் நடிக்க வந்தேன் என்றார். வெளிப்புற படப்பிடிப்பிற்கு சில சமயம் ஜானகி அம்மாளும் வருவார்கள். அன்பேவா படப்பிடிப்பு சிம்லாவில் நடந்தபோது அவரும் எம்ஜிஆரோடு வந்திருந்தார். எம்ஜிஆருக்கு அவர் செய்த பணிவிடைகள் தான் பின்னாளில் என் கணவருக்கு நான் செய்ததற்கு தூண்டுகோலாக இருந்தது. எம்ஜிஆருக்கு பால் கொண்டு வந்து தருவதானால் எந்த அளவு சூடு இருக்க வேண்டும் என்பதில் கூட கவனமாக இருப்பார். என் கணவர் ஹர்ஷா மீது எம்ஜிஆருக்கும் நல்ல மதிப்பு உண்டு. ஒரு நடிகைதானே என்ற எண்ணமே இல்லாமல் என்னை அன்புடன் நடத்துவது கண்டு எம்ஜிஆர் அவர் மீது மிகுந்த அபிமானம் கொண்டிருந்தார். அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று பிப்ரவரி நாலில் திரும்பிய பின் எம்ஜிஆர் என்னை கணவருடன் வரும்படி அழைப்பு விடுத்தார். பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி அவரை பார்க்க போனோம். மார்ச் ஒன்னில் எங்களுக்கு திருமண நாள் என்று அறிந்து எம்ஜிஆருக்கு பெரிதும் மகிழ்ச்சி. அவரால் சரிவர பேச முடியாவிட்டாலும் அவரது உணர்ச்சிகளை எங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஹர்ஷாவின் கைகளை அன்புடன் இறுக பற்றி கொண்டு, உனக்கு ஒரு நல்ல கணவர் இருக்கிறார், அவரது மனம் கோணாமல் நீ நடந்து கொள்ள வேண்டும், நீங்கள் எப்போதும் இதே போல ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்று என்னிடமும் அவரிடமும் சொன்னபோது எங்களுக்கு கண்கள் கலங்கிவிட்டன. அடிக்கடி தன்னை பார்க்க வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். என் கணவர் இறந்த நாளிலிருந்து தொலைபேசியில் அடிக்கடி தொடர்பு கொண்டு ஆறுதல் கூறுவார் எம்ஜிஆர். ஒரு மாதத்திற்கு பின் அவரே நேரில் வந்தார். உனக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் கேள் என்று கேட்டார். என் புருஷன் வேணும் என்று நான் அழுதபடி சொன்னபோது எம்ஜிஆர் கலங்கி போய்விட்டார். எனக்கு இந்திரா காந்தி மீது மிகுந்த அபிமானம் உண்டு. அதை எம்ஜிஆரும் அறிவார். அதனாலேயே புவனேஸ்வரியின் மகளுக்கு இந்திரா என்று பெயர் வைத்திருக்கிறேன். மகனுக்கு கௌதம் ராமச்சந்திரன் என்று பெயரிட்டுள்ளேன். வாழ்க்கையில் எனக்கு இரண்டு பெரிய இழப்புகள். ஒன்று என் கணவரின் மறைவு, மற்றொன்று எம்ஜிஆர் மறைந்தது என்றார் சரோஜாதேவி. எம்ஜிஆரின் பயணம் அத்தியாயம் இரண்டை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.